இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மே மாத ராசி பலன் முதல்ல எல்லா ராசிக்கும் எப்படி மாறப்போகுதுன்றதை பார்த்துட்டு ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்துடன் தொடங்குது. குரு மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு. மே பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மீன ராசியிலும் மேஷ ராசியிலும் புதன் பெயர்ச்சியாகிறாரு. செவ்வாய் அந்த மாதம் முழுவதும் மீன ராசியிலேயே இருக்கிறாரு. மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சு குரு பகவானோடு சேர்றாங்க. மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் இருக்கிறாங்க. சனி இந்த மாதத்துல கும்பராசியில தனியாகவே இருக்கிறாரு. உங்க ராசிக்கு சாதகமான வியாழன் இருக்கிறவங்க மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பெரிய அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. இப்போ இதை வச்சு கணிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டே வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சூரியன் பத்தாவது வீட்டில் குரு மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கிறனால வேலைவாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. நீங்கள் இதுவரை வேலையில்லாத திண்டாட்டத்துடன் போராடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் சிறந்த வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யணும். வேலையில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் உயர் பதவியை அடைவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்குது. அரசு வேலையில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி சொந்த ராசியில் எட்டாம் வீட்டில் வலுவாக இருக்கிறாரு. வியாபாரம் பலப்படும். உங்கள் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்ய விரும்புனீங்கன்னா நேரம் பொருத்தமானதாக இருக்கும். நீங்கள் சரியான திசையில் முன்னேற முடியும். இது வணிகத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் சரியான வகையான முன்னேற்றத்தையும் பெறலாம். வெளிநாட்டு பயணங்களின் உதவியுடன் உங்கள் வணிகம் வளர்ச்சி அடையும் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் சில ரகசிய ஆதாரங்களையும் பயன்படுத்தலாம். அஞ்சாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் மாத தொடக்கத்தில் ஒன்பதாவது வீட்டில் தங்குறாரு. இது மாணவர்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்பையும் வழங்குது. மேலும் அவர்களின் உற்சாகமும் ஆர்வமும் நிறைஞ்சிருக்கும். இந்த ராசி மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படிப்பில் சிறப்பாக செயல்படுவீங்க. நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பத்தாவது வீட்டில் அமர்ந்து ஏழாவது வீட்டில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் இருக்கிறாரு. மற்றபடி சூரியனும் குருவும் பத்தாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டையே பார்க்குறாங்க. குருவின் அம்சம் ரெண்டாவது வீட்டில் இருக்குது. முன்னோர்களின் தொழில்னால உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குடும்ப வருமானத்தில் அதிகரிப்பை ஏற்படுத்துவதோடு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வெவ்வேறு குடும்ப உறுப்பினர்களுக்கு பரஸ்பர அன்பு, சடங்கு மற்றும் மரியாதை போதுமான நேரம் இருக்கும். அஞ்சாவது வீட்டின் அதிபதி செவ்வாய் ஒன்பதாவது வீட்டில் அமர்றாரு. ஒன்பதாவது வீட்டின் செவ்வாய் அமைவது உங்கள் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு வலுவாக்கி கொடுக்குது. காதலியுடன் நீண்ட பயணத்திற்கான வாய்ப்புகள் உயரும். ஜாதகக்காரவங்க உங்கள் துணையுடன் நல்ல நேரத்தை செலவிட முடியும். உங்கள் வாழ்க்கை துணை சுறுசுறுப்பாக வேலையில் ஈடுபடுவாங்க. ஆனால் தனி நபர்களிடையே குறைவான தெளிவு இருக்கும். குடும்பம் மற்றும் உங்கள் மாமியாரிடையே லேசான மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பிரச்சனைகளை தவிர்க்க முயற்சி செய்யணும். இதனால் உறவு அழகாக இருக்கும். சனி இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் அமருது. எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். சனி கிரகம் பழைய சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் அல்லது மூதாதையர் சொத்துக்களை திறமையாக வழங்குவதற்கும் உதவுது. எட்டாம் வீட்டின் சனி அமர்ந்து செவ்வாய் ராகு ஒன்பதாவது வீட்டில் அங்காரக தோஷத்தை உண்டாக்குது. இது ஆரோக்கியத்தை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்துது. இந்த ராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும். பரிகாரம் பழங்குடியினர் ஸ்ரீ மகாதேவரையே வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லது.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதிர்ஷ்டமான மாதமாக, சாதகமான மாதமாகத்தான் இருக்குது. குறிப்பாக தனம் மற்றும் உறவு விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்குது. புது முயற்சிகள் மேற்கொள்ள இந்த மாதம் ஏதுவாக இருக்குது. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சமூக நல்லிணக்க உணர்வு வருது. இந்த மாதம் நீங்கள் உங்கள் வருமானத்தை பெருக்கிக்கலன்னு நினைக்கலாம். அது உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். குழந்தைகள் வாழ்விலும் முன்னேற்றம் இருக்கும். சொத்து மற்றும் தாய் தொடர்பான விஷயங்களில் சில மாற்றங்களை கொண்டுட்டு வரலாம். இந்த மாதம் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாம். தந்தையுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வரலாம். உடன் பிறந்தவர்களுடனான உறவும் வரும் நாட்களில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கலாம். இந்த மாதம் உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் போயிடும். புரிந்துணர்வு ஏற்படும். உறவுல ஒற்றுமை இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் படிப்படியாக சீராகும். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவிலும் ஒற்றுமை இருக்கும். காதலர்கள் உங்களுடைய துணையுடன் வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அவ்வப்போது சிறு சிறு சண்டைகள் வரும். என்றாலும் பரஸ்பர ஒற்றுமை இருக்கும். உறவுல நல்ல பிணைப்பு வரும். உங்களில் சிந்தனை மற்றும் செயல் கூட்டாளர்களுடன் ஒத்திசைப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் வரும். திருமண உறவுல நல்லிணக்கம் காண சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். உங்கள் நிதிநிலை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வரவேற்கத்தக்க வகையில் இருக்கலாம். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் அதிகமாக வருமானம் வரும். உங்களுக்கு பல ஆதாரங்கள் மூலம் வருமானம் கிட்டும். ரெண்டாவது வருமானம் அல்லது கூடுதல் வருமானம் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உபரி பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். உங்கள் தந்தை மற்றும் உறவினர்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகலாம். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். பங்கு வர்த்தகம் மூலம் ஆதாயம் கிட்டலாம். இந்த மாதம் நீங்கள் ஊக வணிகங்களால் ஈடுபடுவீங்க. வருமான வரவு படிப்படியாக
உயர்வதை நீங்கள் கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். எதிலும் ஆதாயம் கிட்டும். இதனால் கடகராசி அன்பர்கள் நிதி மேம்பாட்டில் அதிர்ஷ்டமும் யோகமும் பெருமளவில் பெரும் மாதமாக இந்த மே மாதம் அமையும். கடகராசி அன்பர்கள் நிதி மேம்பாட்டில் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுனால தந்தை மற்றும் உடன்பிறப்புகளின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணத்தை கொஞ்சம் செலவு செய்யணும். தொழிலில் பணத்தை முதலீடு செய்யும் வகையில் செலவுகள் வருது. உங்கள் நிதிநிலை மேம்பட சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டால் இந்த மாதம் நீங்கள் உங்கள் உத்தியோகத்தில் தொழிலில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கலாம். நிம்மதியான சூழ்நிலை இருக்கலாம். பதட்டம் மற்றும் அழுத்தம் குறையலாம். உத்தியோகம் தொழில் மூலம் நல்ல வருமானம் கிட்டலாம். நீங்கள் நல்ல பண வரவை எதிர்பார்க்கலாம். உத்தியோக இடத்துல சக பணியாளர்கள் மற்றும் குழு உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். மேலதிகாரி மற்றும் பெண் பணியாளர்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. நேரடியாக இல்லாட்டினாலும் மறைமுகமாக உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பணியிடத்தில் மற்றவங்களுக்கு நீங்கள் பயிற்சி அளிப்பீங்க. போனஸ் மற்றும் செயல்திறன் அடிப்படையிலான ஊக்கத்தொகைகளும் மே மாதத்தில் நீங்கள் பெறுவீங்க. தொழிலில் பெரிய சாதனைகளும் இலக்குகளையும் அடையக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமையும். சில சந்தர்ப்பங்களில் பதவி உயர்வு கிடைக்கலாம். மேலும் அதிகாரம் கூட வரும். பயணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். தொழிலில் முன்னேற முடியும். பணிச்சுமை குறையும். தொழிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிப்புற காரணிகள் நேர்மறையாகவும் முன்னேற்றத்திற்கும் உதவும் வகையிலும் இருக்கலாம். உங்களின் கடந்த கால முயற்சிகள் இப்போ நல்ல பலனை அளிக்கலாம். தொழிலில் ஆச்சரியம் தரும் முன்னேற்றம் இருக்கலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். அவர்களின் ஆதரவு மூலம் நீங்கள் லாபமும் ஆதாயமும் கண்டு தொழிலில் உச்சியை அடையலாம். இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து முதலீடுகளும் அதிகரிக்கலாம். ஆதாயங்கள் மற்றும் செல்வங்கள் குவியலாம். வருமான வரவு எளிதாகும். இந்த மாதம் எதிர்காலத்தில் ஒரு செழிப்பான வணிகத்திற்கான தளமாக அடித்தளமாக செயல்படும். அரசு மற்றும் அதிகாரிகளிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். மேற்பார்வையும் தலைமைத்துவமும் வணிகத்தில் ரொம்ப தீவிரமாகவும் பயனுள்ளதாகவும் மாறும். தொழில்துறையில் உள்ள மற்ற தரப்பினரிடமிருந்து நல்ல வணிகச் சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் மேன்மை பெற அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறும் காலம். மனைவி மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியம் கடந்த மாதங்களை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கால்கள் மற்றும் தசைகளில் பிடிப்புகள் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுது. உங்களின் உணவு பழக்கத்தில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். முந்தைய உடல்நல பின்னடைவுகளில் இருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். நீங்கள் மாணவர்களாக இருந்தால் இந்த மாதம் நீங்கள் சிறப்பாக கல்வி பயில்வீங்க.
தகுதி தேர்வுகள் மற்றும் பிற நுழைவுத் தேர்வுகளில் எளிதாக தேர்ச்சி பெறலாம். உங்களுக்கு விருப்பமான படிப்பை தேர்வு செய்ய இது ஒரு சிறந்த மாதம். மாணவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்தை காட்டும் வகையில் சாதகமான மாற்றங்கள் வருது. வெளிநாடு போய் புகழ்பெற்ற கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வியை தொடர விரும்பும் மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்கள் எண்ணங்கள் ஈடேற காணலாம். கல்வியில் சிறந்து விளங்க ஹயக்ரீவருக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் ஒன்று ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒம்பது. அசுப தேதிகள் ரெண்டு மூணு நாலு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. இதுவரை அந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.